அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நம்ம நினைத்த காரியத்தை, ஒரு காரியத்தை நோக்கி போறோம், அந்த காரியம் நம்மளுக்கு வெற்றி ஆகணும்னா 1% இல்ல, லட்ச சதவீதம் இந்த சக்கரம் தான் வெற்றியை மட்டும்தான் உங்களுக்கு தரும், தோல்வி தராது. அது ஒரு கல்யாண விஷயமா இருக்கலாம், ஒரு கடன் விஷயமா இருக்கலாம், ஒரு புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறதா இருக்கலாம், ஒரு பேங்க் லோன் விஷயமா போகலாம், எது நினைச்சு போனாலும் சரி, ஒரு பிரிஞ்ச மனைவியை கூப்பிட போகலாம், எந்த விஷயத்தை நினைச்சாலும் சரி, நினைத்த காரியத்தை வெற்றி பெற ஒரு ரகசிய சக்கரம் இந்த சக்கரம். இந்த சக்கரத்தை என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7:30, செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7:30 இந்த சக்கரத்தை 3க்கு 3 செப்பு தகடுல வரைஞ்சி பால், இளநீர், தயிர், பன்னீர், தேனு, குங்கம், மஞ்சள், விபூதி இது எல்லாத்தையுமே கரைச்சி வச்சு அபிஷேகம் செஞ்சுக்கணும். அபிஷேகம் செஞ்சுட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பண்ணிட்டு இதுக்குள்ள புனுகு, புனுகு, ஜவ்வாது, கோராசனை, தேனு, வெள்ள இருக்க வேறு, வெள்ள இருக்க வடக்கு போற வேறு காப்பு கட்டி அந்த தேதியில அதே டைம்ல இந்த தகடை வந்து 6 மணிக்கு போட்டு வச்சிட்டீங்கன்னா, 6 to 7:30 போட்டு வச்சா தகடை போட்டு அரகஜா, புழுக்கு, கோராசனை, தேன் இதெல்லாத்தையும் குழைச்சி பானை பிரச்சனை பண்ணி குழைச்சி அதை தடி வச்சிட போறீங்க. வச்சுட்டு இதை வந்து ஒரு தாம்பல் தட்டுல வச்சிடுறீங்க. மேல வச்சுட்டு ஒரு 10 to 11 அல்லது 12 to 1 அதுக்குள்ளே, அப்படி இல்லையா சாயங்காலம் 6 மணில இருந்து நைட்டு ஃபுல்லா எடுத்துக்கலாம். வெள்ளை இருக்க வேறு, வடக்கு போற வேற காப்பு கட்டி சாபனத்தை செஞ்சு அந்த வேரை எடுத்துக்கணும். அந்த வேரை எடுத்து இந்த தகடுக்கு உள்ள வச்சு சுருட்டிக்கணும். சுருட்டி கருப்பு நூலு, கருப்பு நூலு, சிவப்பு நூலு அந்த தகடு மேல சுத்தணும். சுத்தி தாயத்துக்குள்ள அடைச்சி நீங்க வலது கை அல்லது கழுத்துல நீங்க போட்டுக்கினீங்கன்னா, கழுத்துல நீங்க போட்டுன்னு போனீங்கன்னா நீங்க எந்த விஷயத்தை நினைச்சாலும் சரி அந்த விஷயத்தை நீங்க வெற்றி பெறலாம். இதுக்கு எந்த ஒரு பூஜை முறையும் கிடையாது, இதுக்கான மந்திரம் எதுவுமே கிடையாது, மந்திரமே கிடையாது. இது மிக மிக ஒரு சூட்சும முறை, சித்தர்கள் சொன்ன முறை. இதையும் தாந்திரிக முறை தான், இதுவும் ஒரு தாந்திரிக முறை தான். இதை நீங்க பயனடிச்சு பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணி சொல்லுங்க.
என்னுடைய ஆலயத்திலே நிறைய பேருக்கு நான் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இந்த சக்கரத்தை போட்டு பயனடைஞ்சிருக்கிறேன். இதுல எந்த ஒரு ரகசியத்தையுமே நான் மறைக்கல. செவ்வாய்க்கிழமை காலையில 6 டு 7:30 கூட இந்த சக்கரத்தை வரிஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ணி அபிஷேகம் செஞ்சு வாசனை திரவியம் தடவிட்டு, அதே மாதிரி வந்து வெள்ளை இருக்க வேற வந்து காலையில ஒரு 10 டு 11 இல்லைன்னா சாயங்காலத்துக்குள்ள வேற காப்பு கட்டி சாப்பிட்டு பண்ணி அந்த வேரை வச்சு சுட்டிட்டு தகடு எடுத்து சுட்டிட்டு கருப்பு நூல், வெள்ளை நூல், சிவப்பு நூல், இல்ல கருப்பு நூல் சிவப்பு நூல் மட்டும் கட்டி சுத்தி தாயத்துக்குள்ள போட்டு அடிச்சுன்னு வலது கையில இல்ல கழுத்துல நீங்க அடைஞ்சுன்னு போனீங்கன்னா நீங்க எந்த காரியத்தை நினைச்சாலும் சரி அந்த காரியம் 1000% இல்ல கோடி சதவீதம் வெற்றி மட்டும் தரும். இதை சித்திர சொன்ன முறை எந்த ஒரு சுவிட்சும் மறைக்கல. நன்றி, வணக்கம்.